Hello friends, welcome to HOPE தமிழன் channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராஜமௌலி இருக்கார்ல, அவர் டைரக்ஷனில் பிரபாஸ் அவங்க நடித்த பாகுபலி படம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரீ ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த தேட்டரில் நம்மளோட ஃபேன்ஸ்லாம் என்னென்ன சாகசம் பண்ணாங்கன்றதை பார்க்க போகிறோம்.
<laughs> என்னடா இது, வாழ்க்கையில் இறுதியில் ஒரு ஆளை லாஸ்ட்ல நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க இவரு, அது மாதிரி தூக்கிட்டு போறீங்களாடா, என்னடா இது? பின்னாடி ஆடுறது பாகுபலி, முன்னாடி ஆடுறது பாகுபலியா? வீரவாண்டி திருவிழால, எங்க ஊர் வீரவாண்டி திருவிழால இந்த பிபி வாங்கி விற்பாங்க. அதை வாங்கிட்டு போய் தேட்டர் ஊதிட்டு இருக்காங்க. ஆனா நல்லா என்ஜாய் பண்றாங்க தேட்டருக்குள்ள வடக்கைங்க. நம்ம கூட நம்ம சேனல்ல ரீக்ரியேஷன் வீடியோ போட்டிருக்கோம், நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம், என்ன பாருங்க ஷார்ட்ஸ்ல. இவங்க நேரடியாக அப்படியே ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி ஸ்க்ரீன்ல ஓடிட்டு இருக்கு, அப்படியே ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலு. இது உங்களுக்கு கொஞ்சம் கூட ஓவரா இல்லையாடா? அட பாவியலா, தேட்டர்ல படம் பார்க்கலையாடா அப்ப நீங்க? அப்புறம் எதுக்குடா போனீங்க? ஃபைட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்கப்பா. அந்த பாவியலா, வாட்டர் can இதுக்குன்னே கொண்டு போயிருப்பாங்க உங்களுக்கு ரீக்ரியேட் பண்றதுக்கு. அடடடடா. டேய் டேய் டேய், அது பச்சை குழந்தைடா, ரியல் குழந்தைடா. என்னடா அது பூனை குட்டியா? அட பாய், பூனை குட்டியில எங்கிட்ட அவளை கிடைச்சு? அட பாவியலா, ஏய் சாமி. இவங்கள பாருங்க, தேட்டருக்குள்ள மார்ச் பாஸ் பண்ணிட்டு வராங்க. எந்த லெவல்ல இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் விட தேட்டருக்குள்ள பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. உண்மையிலே அது அனுமதிக்கிறாங்க. ஒரு இடம் இல்ல, ரெண்டு இடம் வெடிக்கிறாங்க, அதை அனுமதிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் தமிழ்நாடு தேட்டருக்குள்ள விட்டா நல்லா இருக்கும். ஆனா வடக்கன் தேட்டருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை போஸ்ட் போடுறவங்களையும் மண்டே வெடிக்குது. ஆனால் நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தப்பெல்லாம் சரியே இல்லை, சரியெல்லாம் தப்பே இல்லை.